பெண்கள் சுய உதவி குழு, selfhelp group, இவங்க தயாரிக்கக்கூடிய பொருட்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா சேல் பண்றாங்க. இதுக்கு ஒரு தீர்வு காணும் விதமா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா e-Saras அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போர்ட்டல், அதாவது ஒரு ஆப் அப்படின்றத ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஆப்போட பயன்பாடு என்னது அப்படின்னா இவங்க தயாரிக்கக்கூடிய பொருட்களை இந்த ஆப்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து டெலிகாஸ்ட் பண்ணிடுவாங்க. இதை எப்படி நம்ம அமேசான், ஃபிளிப்கார்ட்ல வந்து நம்ம எப்படி வாங்குறோமோ அதே மாதிரியே நம்ம வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு மையம் இருக்கு. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ஆப்ல வந்து பாத்தீங்க ரிலீஸ் பண்ணதை நம்ம யாராச்சும் ஒரு கஸ்டமர் போய் ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா அதை டீட்டெயிலாக இந்த மையத்தில் போய் எடுத்துட்டு போய் பேக்கிங் பண்ணி கஸ்டமர்கிட்ட போய் ஈஸியாக போய் டெலிவரி பண்றதுக்காக அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த e-Saras, இந்த போர்ட்டல். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா யார் யார் மூலியமா வந்து டெவலப் ஆகப்பட்டுச்சு அப்படின்னா தீன் தயாள் அந்தன் யோஜனா, NRLM and வந்து பாத்தீங்க அப்படின்னா நேஷனல் ரூரல் டெவலப்மெண்ட், இவங்க எல்லாருமே இணைஞ்சு இந்த போர்ட்டலுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா selfhelp group இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அவங்க விநியோகம் பண்றதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தனால ரொம்பவும் பயன்படுறதா இருக்கு. முக்கியமா குறிப்பாக பெண்கள். Thank you.